வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர்.
பொதுவா நடிகர்கள் கட்சி ஆரம்பிச்சாங்களாலே சிஎம் கனவோட தான் ஆரம்பிக்கிறாங்க. இல்லைன்னா மாற்றத்தை கொண்டு வருவோம், மாற்றத்துக்கான அரசியல் அப்படின்னு களத்துக்கு வராங்க. சரி, என்னதான் மாற்றத்தை கொண்டு வர போறீங்க அப்படின்ற ஒரு கேள்வியை கேட்டா அதற்கு தெளிவா அவங்களால பதில் சொல்ல முடியல. இன்னைக்கே ஹாட் நியூஸ், நடிகர் Vijay வந்து அவருடைய கொடியை வெளியிட்டு இருக்கிறாரு. அந்த ஃபங்க்ஷன் நடந்திருக்கு. அதை பத்தி வரவேற்புகளும் இருக்கு, விமர்சனங்களும் இருக்கு. ஆஹ் நீங்க வந்து இதை எப்படி பாக்குறீங்க? Vijay வந்து சிஎம் ஆகணும் அப்படிங்கிற கனவுல ஆஹ் கட்சி தொடங்கி இருக்கிறாரா, இல்ல ஒரு மாற்றத்துக்கான அரசியலை கொண்டு வர போறேன் அப்படின்னு களத்துல இறங்கி இருக்கிறாரா? உங்களுடைய பா-
முதல்ல Vijay இன்னைக்கு கொடிய வெளியிட்டு இருக்கிறாரு. நமக்கு என்னன்னா, ஒரு கட்சி ஆரம்பிக்கப்படுகிற போது முதல்ல கொள்கை விளக்க பிரகடனங்களை வெளியிடுவாங்க. என் கட்சிக்கு இதான் கொள்கை, எனவே இந்த கொள்கைக்காக நாங்க இந்த வேலை பார்க்க போறோம், இதுதான் மாற்றுக் கொள்கை, இங்க இருக்கிற சித்தாந்தங்களை எல்லாம் பின்னுக்கு தள்ளிட்டு நாங்க தான் முன்னாடி வந்து பெரிய அளவுல சாதிக்க போறோம் அப்படின்னு சொல்லி கொள்கை பிரகடனம் பண்ணுவாங்க. அப்புறம் மாநாட்டை கூட்டி மக்களை திரட்டி கொள்கையை சொல்லிட்டு ஒரு கட்சி கொடியை வெளியிடுறது வழக்கம். ஆனா இங்க என்ன நடக்குதுன்னா, ஒரு அஞ்சாறு தலைவர்களை கூப்பிட்டு வீட்டுல உட்கார வச்சு ஒரு கொடியை அறிமுகப்படுத்தி விட்டு அவர் பாட்டு போறாரு. இன்னொன்னு என்ன அப்படின்னா, நடிகர்களுக்கு இங்க ஒரு ஒரு நினப்பு என்ன இருக்குன்னா, நம்ம நடிச்ச ஹீரோவாகி மிகப்பெரிய ரசிகர்களை வைத்திருந்தா உடனே சிஎம் ஆயிரலாம் அப்படின்னு ஒரு கனவு இருக்கு. நீங்க Vijay அரசியலுக்கு வர்றதுல எனக்கு பிரச்சனை இல்லை, Vijay மட்டும் இல்ல, யார் வேண்டுமென்றாலும் அரசியலுக்கு வரலாம். ஆனா அந்த அரசியல்ல என்ன தெளிவு இருக்குன்றத பொறுத்தான் மக்களினுடைய அங்கீகாரம் கிடைக்கும். இவர் என்ன நினைக்கிறாருன்னா, எம்ஜிஆர் வரலையா, ஜெயலலிதா வரலையா, அப்புறம் நான் வரமாட்டேனா அப்படின்னு இவர் நினப்பு. ஆனா எம்ஜிஆர் இருபத்தைந்து ஆண்டுகளாக டிஎம்கேல திராவிட முன்னேற்ற கழகத்துல களப்பணியாற்றியவர், சும்மா இல்ல, நாடகம் போட்டவர், ஊர் ஊரா போய் பிரச்சாரம் பண்ணவர், அண்ணாவோடு நின்று களத்தை கட்டியவர். சோ அது அரசியல் தெரியும் அவருக்கு, சாமானிய மக்களினுடைய உணர்வுகள் அவருக்கு தெரியும். எனவே அவர் செய்கிற அரசியல் வேற, அவர் ஜெயிச்ச இடம் வேற. அதே போல ஜெயலலிதா அவர்களும் கொள்கை பரப்பு செயலாளராக இருக்கிறாங்க. தொடர்ந்து சத்துணவு குறித்து தமிழ்நாடு முழுவதும் போய் பிரச்சாரத்தை மேற்கொண்டு அதை மேற்பார்வையிடுறாங்க. கொள்கை பரப்பு செயலாளராக இருக்கும்போது கடுமையான எதிர்ப்பு சூழலை சந்திக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா அந்த காலத்துல திருச்செந்தூர் வேல் காணாம போன காலகட்டத்துல ஒட்டுமொத்த தமிழ்நாடே அதிமுகக்கு எதிராக இருந்த போது அந்த களத்திலே போய் நின்று மக்களை சந்திச்சு பேசினவங்க ஜெயலலிதா. சோ ஒரு அடிப்படையான குறைந்தபட்ச அரசியல் அவங்களுக்கு தெரியும்.
எனவே அவங்க ஆட்சிக்கு வந்ததை பார்த்த உடனே இவங்க என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, நாங்கெல்லாம் ஆட்சிக்கு வந்துருவோம், உடனே சீஃப் மினிஸ்டர் ஆயிருவோம்னு. நீங்க விஜயகாந்த் அளவுக்கு பட்டி தொட்டி எல்லாம் ரசிகர் மன்றம் இருந்த ஒரு தலைவர் இல்லைங்க, ஒரு நடிகர் இல்லைங்க. கிராமம் தோறும் விஜயகாந்த் அவர்களுக்கு ரசிகர் மன்றம் இருக்கும். எங்க ஊரு பஸ்ஸே போகாத ஊரு, அந்த ஊர்லயே விஜயகாந்த் ரசிகர் மன்றம் இருந்தது. ஆனா விஜயகாந்த் ஒரு கட்சி ஆரம்பிச்சாரு. முதல் முறையே வந்து எட்டு புள்ளி ஒன்பது சதவீதம் வந்து ஓட்டு வாங்கினாரு. இதெல்லாம் வாங்கி முடிச்சுட்டு எதிர்கட்சி தலைவராக இருந்த ஒரு கட்சி இன்னைக்கு ஒரு சீட்டு ஜெயிக்கிறதுக்கு போராடுது. இதான் தமிழ்நாடு. இதுக்கு பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன அப்படின்னா, மிக தெளிவாக சித்தாந்த பின்னணி இல்லாத எந்த நடிகனும் தமிழ்நாட்டுக்குள்ள ஜெயிக்க முடியாது. நீங்க விஜயகாந்த் மட்டும் இல்லைங்க, தமிழ் மாநில காங்கிரஸா இருக்கட்டும், அதுக்கு பின்னாடி வந்த எத்தனையோ கட்சிகள், நாம் தமிழர் கட்சி உட்பட, அவரும் சினிமாவில தானே வந்தாரு. வசனமெல்லாம் எழுதி அவரெல்லாம் குண்டலின சக்தியை எழுப்பி மேடையில கதறின கதருக்கு ஒரு பரிதாபப்பட்டு கூட பத்து ஓட்டு போடலாம் அவருக்கெல்லாம். ஒரு ஒரு சீட்டாவது ஜெயிக்க வைப்போம், பாவ மனுஷன் கரடியா கத்திட்டு அப்படின்னு கூட அவர் நினைக்கல. அப்ப இந்த தமிழ்நாட்டினுடைய அரசியல் அறிவு சார்ந்த அரசியல்ங்க. சும்மா நினைச்ச உடனே ஓட்டெல்லாம் வந்துடாதீங்க. சித்தாந்த தெளிவு இருக்கு. நாம அடிக்கடி பேசுற விஷயம்தான். இங்க அத்திவரதர் ஒன்றரை கோடி பேர் போய் பார்ப்பான். ஆனா பிஜேபிக்கு ஒத்த ஓட்டு போட மாட்டான்னா இங்க அரசியல் வேறு நம்பிக்கை வேறு என்கிற தெளிவான புரிதல் இருக்கிற பூமி தான் இந்த தமிழ்நாடு.
நீங்க இப்படி சொல்றீங்க, உறுதிமொழியெல்லாம் படிச்சிருக்கிறாரு, அதுல வந்து மாநில உரிமைகளை பத்தி பேசியிருக்கிறாரு, மாநில சுயாட்சி பத்தி பேசியிருக்கிறாரு, மொழி பற்ற பத்தி பேசியிருக்கிறாரு, மொழி தியாகிகளை பற்றி பேசியிருக்கிறாரு, சமூக நீதியை பத்தி பேசுறாரு, சம தர்மம் பத்தி பேசுறாரு, எல்லாமே தானே பேசுறாரு. அப்ப இதெல்லாம் கொள்கை இல்லையா?
இல்ல, இதெல்லாம் பேசினாலும் தமிழ்நாட்டுல குறைஞ்சபட்சம் அரசியல் கட்சியை நடத்த முடியும்னு அவர் தெரிஞ்சிருக்கு. இன்னொரு விஷயம் கூட, இது தொடக்கத்துல அவருக்கு தெரியல, நாம அடிச்ச அடியில அவர் தெரிஞ்சுக்கிட்டாரு. நீங்க போன ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடியில இருந்து நம்ம அவரை அடிச்சு புரிய வச்சோம், பாடம் சொல்லி கொடுத்தோம். நீங்க இங்க சமூக நீதி பேசாம, மாநில சுயாட்சி பேசாம, தென்னை மரத்துல ஒரு குத்து ஏனையில ஒரு குத்துலாம் குத்த முடியாது, உங்க அரசியலை கரெக்டா சொல்லுங்க அப்படின்னு நம்ம தெளிவா டீச் பண்ணோம். அதுல அவர் தெரிஞ்சுக்கிட்டாரு. அப்ப சமூக நீதி பேசணும், மாநில சுயாட்சி பேசணும், மொழி பாதுகாப்பு பேசணும், இடஒதுக்கீடை பற்றி பேசணும், பெரியாரை பேசணும், காமராஜரை பேசணும், இதெல்லாம் பேசியிருக்காரு அவரு. இத இந்த அரசியலை அவர் தெரிஞ்சுக்கிறார் தெளிவா. ஆனா நீங்க யாருக்கான அரசியலை முன்னெடுக்கிறீங்கன்னு தான் இங்க ஒரு கேள்வி. அடித்தட்டு மக்களினுடைய வறுமையை, அவங்க மீதான வன்முறையை, அவர்கள் வாழ்வாதாரம் பறிக்கப்பட்டதை, அவர்கள் மீது ஒன்றிய அரசு செய்கிற அடக்குமுறையை, தலித்துகளும் பழங்குடிகளும் பிற்படுத்தப்பட்ட மக்களும் இன்னும் இருக்கிற விளிம்பு நிலையில் இருக்கிற பெண்களும் பாலின புதுமையினரும் மிகப்பெரிய துன்புறுத்தலுக்கு ஆளா இருக்கிறாங்க. இதை குறித்து ஒரு கேள்வி கேட்க முடியாது இவரால.
நாம சொல்லி சொல்லிதான் இதெல்லாம் கேட்டுட்டு இருந்தாரு. ஏன்னா இது தமிழக வாழ்த்து கழகமா இருந்துச்சு. யார் பிறந்த நாளாலும் ரெண்டு வாழ்த்து, யாராவது இது பண்ணா ரெண்டு வாழ்த்து, அப்படிதான் இருந்துச்சு இந்த கழகமே. ஆக இவங்களுக்கு என்ன ஆசை அப்படின்னா, நாம அரசியல்ல இது மாதிரியான சில சொல்லவாது சொல்லலைன்னா தமிழ்நாடு நம்மள மனுஷனாவே மதிக்காது அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு அவர் சும்மா அடிச்சு விடுறாரு. நான் கேக்குறேங்க, ஒரே ஒரு இன்டர்வியூ நாலஞ்சு பத்திரிகைக்காரங்களை வச்சு Vijay புடுக்கட்டும், அப்புறம் அரசியலை பத்தி பேசுவோம்.
இப்ப நம்ம சொல்ற மாதிரி சித்தாந்தம் இந்த பின்னணி எல்லாம் வந்து ஓரளவுக்கு வயசானவங்க ஒரு நாற்பது வயசுக்கு மேல இருக்கிறவங்க எல்லாம் பார்ப்பாங்க. ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் பாத்தீங்கன்னா சித்தாந்த பின்னணியில் வர்ற கட்சிகளை விட இது போன்ற புதிய கட்சிகள் மீது அவங்களுக்கு ஈர்ப்பு ஜாஸ்தி இருக்கு. அப்ப இளைஞர்களுக்கு அரசியல் புரிதல் இல்லைன்னு நம்ம நினைக்கணுமா, இல்ல இது போன்ற புதிய புதிய தலைவர்களை பார்த்து ஈர்க்கப்பட்டு அது பக்கம் அவங்க போறாங்கன்னு நினைக்கலாமா? இதனால என்ன ஆபத்து ஏற்படும்? அஹ் இன்னைக்கு வந்து இளைஞர்கள் ஓட்ட தானே அண்ணாமலை, சீமான், Vijay போன்றவர்களெல்லாம் டார்கெட்.
நீங்க இளைஞர்கள் அப்படின்னா நம்ம என்ன வச்சிருக்கோம்னா, பள்ளிக்கூடத்துல அரசியல் பேசாதீங்க, கல்லூரிகள்ல அரசியல் பேசக்கூடாது, ஆனா சமூக வெளியில நீங்க வாட்டுக்கு வேடிக்கை பாருங்க அப்படின்னு நம்ம வச்சிருக்கோம். அப்ப இந்த அரசியல் தெளிவை நம்ம பள்ளிக்கூடங்களிலும் கல்லூரிகளும் உருவாக்கல. நீங்க ஒரு ஐம்பதுகளிலும் அறுபதுகளிலும் எழுபதுகளிலும் எண்பதுகளிலும் பள்ளிக்கூட ஆசிரியர்கள் அரசியலா இருந்தாங்க. அவங்க சமூக நீதி மாணவர்கள் கற்றுக் கொடுத்தாங்க. ஆனா இப்ப அந்த பக்கமே நம்ம போகல. அதனால என்ன ஆகி போச்சுன்னா, இவன் வாட்ஸ்அப்ல வர்ற வதந்திகளை எல்லாம் அரசியல்னு குழந்தைங்க நம்புறாங்க. ஆனா அந்த நம்பிக்கை ரொம்ப நாளைக்கு நீள நீடிக்காது. ஏன்னா அதுக்கு உதாரணம் அண்ணன் சீமான் தான். சீமான் கட்சியில இருந்த மொத்த பேரும் தெரிச்சு வெளியே ஓடி போயிட்டானுங்க. பாவம் அண்ணன் தனியா நின்னு புலம்பிட்டு இருக்காரு. அதுவும் ஒரு அஞ்சாறு பீஸ் கிட்ட சிக்கிக்கிட்டு புலம்புறாரு. அவர் வீடியோ ஆடியோ எல்லாம் வச்சுக்கிட்டு அவரை மிரட்டி ஒரு வழியா வேலை பார்த்துட்டு இருக்காருங்க ஒரு குரூப்னு வச்சுக்கோங்களேன். சோ பிள்ளைங்களுக்கு அரசியல் தெரியும். ஒரு குறிப்பிட்ட கட்டத்துல அரசியலை எப்படி பார்க்க வேண்டும் என்கிற அறிவு பிள்ளைங்களுக்கு தெரியும். ஆனா எல்லா இளைஞர்களும் அப்படிதான் இருக்கிறாங்கன்னா இல்ல. வாசிப்பு இருக்கிற இளைஞர்கள் இருக்கிறாங்க, பெரியாரையும் அம்பேத்கரையும் கொண்டாடுகிற இளைஞர்கள் இருக்கிறாங்க, கம்யூனிச சித்தாந்தங்களை இந்த சமூக விடுதலைக்கான சித்தாந்தமா பாக்குற அஹ் இளைஞர்கள் இருக்கிறாங்க. நீங்க அண்ணன் திருமாத்தனை எப்படி அறிமுகப்படுத்துவாரு? நாங்க இடதுசாரி தமிழ் தேசியம்னு அறிமுகப்படுத்துவாரு. அப்ப என்ன அர்த்தம்? பொது உடைமை சித்தாந்தத்தோடு சேர்ந்து இருக்கிற தமிழ் தேசியம் தான் நான் பேசுறேன் அப்படின்னு அண்ணன் சொல்லுவாரு. நீங்க ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கணும். நீங்க எதை வேணாலும் உளறிட்டு போனீங்கன்னா ஏத்துக்கிறதுக்கு இளைஞர்கள் இல்ல. இன்னைக்கு அரசியல் பேசுகிற தலைவன் தெளிவா இருந்தா மட்டும்தான் மக்கள் தள்ளுவாங்க. ஒரு ரெண்டரை மணிக்கு மூணு மணிக்கு ஒருத்தர் பிறந்த நாளை உட்கார்ந்து ஒரு பெரும் கூட்டம் கொண்டாடுதுன்னா அந்த அரசியல் சித்தாந்த தெளிவை பொது சமூகம் அங்கீகரிக்குது.
அப்படி இல்லாத ஒரு தலைவன் பின்னாடி ரொம்ப நாளைக்கு அலைய மாட்டாங்க மக்கள். அதனால எல்லா இளைஞர்களும் அப்படி இல்லை, இருக்கிற இளைஞர்களும் நாலஞ்சு வருஷத்துல கத்துக்குவானுங்க. ஒரு புதுசா வரும்போது ஒரு ஆசை இருக்குங்க, நம்ம தலைவர் வர்றாருடான்னு. அப்படி பல பேரும் பத்து சதவீத ஓட்டுக்கு மேல வாங்கி இருக்கிறாங்க. ஆனால் தமிழ்நாட்டினுடைய ஐம்பது இந்த ஐம்பது அறுபது ஆண்டு கால அரசியல்ல பத்து சதவீதம் பதினஞ்சு சதவீதம் ஓட்டுக்கு மேல ஒருத்தனும் புதுசா வந்து வாங்கல. அப்ப என்ன அர்த்தம்? ஓ, எந்த சித்தாந்தமா இருந்தாலும் மக்களுக்கு தெளிவாய்ப்புன்னு அர்த்தம். அது இன்னைக்கு இருக்கிற தமிழ்நாடு அரசு, இந்தியா கூட்டணி மிக வலுவான முன் திட்டங்களை முன்வைக்குது. அதனால இவங்க போனவங்க போற போக்குல எல்லாம் அப்படியே சொல்லிட்டு எல்லாம் ஜெயிச்சுட்டு போயிட முடியாது. வேணா குழந்தைங்க பத்து பேர் ஓட்டு போடுவாங்க, அது வேற. அவனே கொஞ்சம் அறிவு வந்தா போட்டுருவான். இன்னைக்கு கூட நான் சமூக வலைத்தளத்துல பாத்திருக்கேன், நிறைய பேர் போட்டுருக்காங்க, நான் Vijay ஃபேனுங்க, அதுக்காக விஜய்க்கு ஓட்டு போட முடியுமான்னு கேக்குறாங்க. ஒரு உண்மையை சொல்றேன் தோழர், நானும் விஜய்க்கு ஃபேன் தான். நான்
நாங்களும் தோழர் நல்ல நடிகர், அதுல எந்த மாற்றம் ஒரு ஜனநாயகமான ஒரு நடிகர் இல்ல.
நல்ல நடிகருங்க, ஆறு நல்ல நடிகர், நல்ல நகைச்சுவை வரக்கூடிய நடிகர், இயல்பா இருக்கக்கூடியவர், அமைதியான மனுஷன். அதோட சேர்த்து நீங்க இந்த பக்கம் பாத்தீங்கன்னா இன்னமும் ஒரு உடல் உடலை எப்படி மெயின்டைன் பண்ணணும். ஏன்னா நம்மளை விட பெரியவர் அவரு, நம்மளை விட பெரியவரா இருக்கிற ஒருத்தர் நம்மளை விட நமக்கு தம்பி மாதிரி இருக்காரு. அப்ப அவர் எப்படி மெயின்டைன் பண்றாருன்றதையெல்லாம் பார்த்தே.
இன்ஃபேக்ட் அரசியலுக்கு அவர் லேட் என்ட்ரி இல்ல, ஐம்பது வயசுலதான் அரசியலுக்கு வந்திருக்கிறார். ஆனா ஐம்பது வயசுன்னு சொன்னா யாரும் நம்ப மாட்டாங்க.
ஆமா, நம்ப மாட்டாங்க.
இன்னும் அவரை வந்து காலேஜ் ஸ்டூடெண்ட் மாதிரி தான் பாக்குறாங்க.
ஆமா, நீங்க வேற, நாங்கெல்லாம் யூஜி ஃபர்ஸ்ட் இயர் படிக்கும் போது பூவை கூட கட்டடிச்சுட்டு போய் நாங்க படம் பார்த்தவங்க. நாங்க அந்த அளவுக்கு ரசிகர்கள் தான். ஆனா அரசியல் இல்லாத ஆட்களுக்கு இல்லை இல்ல, ரசிப்பு வேற. இன்னைக்கும் ஆஹ் அவர் படிக்க அவர் நடிச்ச வாரிசு படம்லாம் பதினஞ்சு பேர் கூட பார்த்துருக்க மாட்டாங்க. நான் மூணு தடவை பார்த்திருக்கேன். அப்போ நடிப்பு வேற, அரசியல் வேறங்க. அந்த பிரிச்சு பாக்குற அறிவு நமக்கு இருக்கு. அப்ப அவர் நடிகரா கொண்டாடுறோம். அவர் மீது செருப்பு வீசுங்கிற போது நம்ம தான் முதல்ல எதிர்த்தோம். உங்களுக்கு நல்லா நினைப்பு இருக்கும். அது விஜயகாந்த் அவருடைய அந்த நினைவிடத்துக்கு அவர் போகிற போது, அவருடைய இறுதி சடங்கு செய்ய போகிற போது நாம் அவர் மீது செருப்பெறிஞ்சவங்களை கடுமையா கண்டிச்சோம். நமக்கு தெளிவான அரசியல் புரிதல் இருக்கு. ஆனா என்ன பாவம், குழந்தைங்க கொஞ்சம் பேர் ஓட்டு போடுவானுங்க, அப்புறம் நாலு வருஷத்துல தெளிச்சிருங்க யாரு அப்படின்னு. வேணா வந்து பாக்கட்டுமே, அப்பதான் களம்னா என்னன்னு தெரியும். கடல்ல இறக்காம கரையில நின்னுட்டு இங்க ஆயிரம் பேசலாம். இறங்குனவன் தான் நீச்சல் அடிச்சு ஜெயிக்கிறானா தெரியும்.
களம் நல்லா சூடு பிடிச்சிருச்சு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்காக எல்லாரும் ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. ஒரு பக்கம் டிஎம்கேல பாத்தீங்கன்னா இருநூத்தி இருபது சீட்டுக்கு மேல வாங்கணும் அப்படிங்கிற ஒரு ரீதியில அவங்க பயணப்படுறாங்க. இன்னொரு பக்கம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வலுவான கூட்டணி அமைப்போம்னு மீண்டும் ஒரு முறை வந்து அவர் சொல்லிட்டு இருக்கிறாரு. நேத்து பாத்தீங்கன்னா அண்ணாமலை விஜயோடைய அந்த விழாவுக்கு முன்னாலே ஒரு ஃபீலர் விட்டுறாரு, நாங்கெல்லாம் மாமன் மச்சானா இருப்போம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீலர் விட்டுட்டாரு. இப்படிப்பட்ட ஒரு கழசுழல்ல தான் Vijay வந்து என்ட்ரி ஆகிறாரு. சோ இந்த விஜயோட என்ட்ரி என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க? விஜய்க்கு எஸ்பெஷலி முன் அனுபவம், அரசியல் அனுபவம் எதுவுமே கிடையாது. அப்போ Vijay எப்படி இந்த சுச்சுவேஷன்லாம் ஹேண்டில் பண்ண போறாரு? தனியா நிக்க போறாரா இல்ல கூட்டணி அமைக்க போறாரா? நீங்க என்ன ஃபீல் பண்றீங்க? What is your opinion?
நீங்க Vijay பாவங்க அரசியல் அரசியல்னா நிறைய பேசுறீங்க பாவம். அதெல்லாம் அவர் சும்மா வந்திருக்காரு. அவரு பாவம், அவரை கூட்டு வந்து இழுத்து விட்டுருக்காங்க. அவர் கீழ் கொடுத்து வச்சு உட்கார வச்சுக்கிட்டு புஸ்ஸி ஆனந்த், புஸ்ஸி ஆனந்த் வந்து பிஜேபியோட நெருக்கமான கூட்டாளி. அவர் கூட பிஜேபியோட கூட்டணியில இருக்கக்கூடிய பாண்டிச்சேரி முதலமைச்சரினுடைய நெருக்கமான தோழன் புஸ்ஸி ஆனந்த். இன்னொன்னு, இந்த கொடியில கூட இன்னைக்கு வெளியிட்ட கொடியில நாங்க வாகை பூவை வைத்திருக்கிறோம் அப்படின்றான். தமிழ்ல வாகை அப்படின்றது வெற்றி, அந்த வெற்றி பூவை நாங்க வச்சிருக்கோம்ன்றான். வாகை பூவை நீங்க ஜூம் பண்ணி பாத்தீங்கன்னா தாமரை மாதிரி இருக்கு. என் கண்ணுக்கு தான் அப்படி தெரியுதான்னு கேட்காதீங்க, அது யார் கண்ணுக்கு அப்படித்தான் தெரியுது. அது பார்த்தா தாமரை பூ மாதிரி இருக்கு.
நிறைய பேர் வந்து தூங்கு மூஞ்சி பூன்னு சொல்றாங்க. இது வேற, வாகை பூ வந்து வெள்ளை கலர்ல இருக்கும், இது ரோஸ் கலரா இருக்கு, இது தூங்கு மூஞ்சி மரம் அப்படிங்கிறாங்க.
ஆமா, ஏதோ ஒரு பூ, ஆனா அந்த பூவை பாக்குறதுக்கு தாமரை மாதிரி இருக்கு. நான் தெளிவா பார்த்தேன், ஜூம் பண்ணியே பார்த்தேன். அப்புறம் அந்த தாமரை பூவை வச்சுக்கிட்டு தான் இவங்க உள்ள வச்சுட்டு வேலை பாக்குறானுங்க. ரெண்டாவது இவர் வரணும்னு வரவேற்ற ரெண்டு பேர் யாருன்னா அண்ணன் சீமானும் அண்ணன் ஆஹ் இவரு அண்ணாமலையும்.
அண்ணாமலை.
நீங்க இன்னொரு பக்கம் யார் அரசியல் வந்தாலும் நம்ம வரவேற்போம். நாம வந்து ஜனநாயகவாதி மட்டும் இல்ல, அரசியல் தெளிவுள்ளவர்கள். நீ வா, களத்துல நில்லு, ஜெயிச்சா மக்கள் ஏத்துக்கிட்டா இரு அப்படின்றதுல நம்மளும் தெளிவா இருக்கோம். அரசியல் சாசன சட்டத்திற்கு நம்ம மரியாதை கொடுக்குறவங்க, அதனால நம்ம மாட்டுக்கிறது இல்லை. ஆனா இந்த ரெண்டு பங்காளிகளும், சாரி, இந்த ரெண்டு மாமன்களும், அந்த அவங்க மாமன் வச்சுனீங்க நமக்கு இல்லைங்க, அவங்க மாமன் வச்சுனீங்களா போய் ஏன் நிக்கிறானுங்கன்னா, இந்த ரெண்டு பீஸுமே பிஜேபியினுடைய பி டீம். பிஜேபிக்காக ஓட்டு பிரிக்கிற வேலைய ரொம்ப கவனமா பாக்குறவர் நம்ம அண்ணன் சீமான். இதை நான் போற போக்குல சொல்லல. சாட்டை துரைமுருகனுடைய ஆடியோ ரிலீஸ் ஆச்சு. அப்ப சாட்டை துரைமுருகன் ஆடியோ ரிலீஸ் ஆன போது அவர் அதுல சொல்றாரு, அண்ணன் என்கிட்ட சொல்லிட்டாரு, திருச்சி சூர்யாட்ட பேசும்போது அண்ணன் என்கிட்ட சொல்லிட்டாரு, நம்ம டார்கெட் வந்து பிஜேபி இல்ல திமுக தான் அப்படின்னா நீ யாருடைய பங்காளி, யாருடைய மாமச்சனே? அப்ப நீ பிஜேபியோட மாமச்சனே. அப்ப அண்ணன் ஆட்டுக்குட்டி என்ன சொல்லுது, யாரு வேண்டுமானாலும் நான் வரலாம், Vijay ஆட்சிக்கு வரலாம், Vijay வந்து அரசுக்கு வரலாம், நம்ம சேர்ந்து நின்று கூட்டாட்சியை உருவாக்குவோம். நம்ம எப்பயுமே என்ன மாநில சுயாட்சி மத்தியில் கூட்டாட்சின்னு பேசியிருக்கோம் இல்லையா, நீங்க தமிழ்நாட்டுல கூட்டாட்சி உருவாக்கலாம் அப்படின்னு மாமச்சனைகளை எதிர்பார்த்துட்டு ஆட்டுக்குட்டி உட்கார்ந்துருக்கு. ஆட்டுக்குட்டி யாரு? பாஜகவினுடைய அடியாது.
இப்போ இந்த அடியாட்கள் இந்த புஸ்ஸி ஆனந்த் என்கிற ஒரு பிஜேபியினுடைய ஸ்பையோட சேர்ந்து இவரை களத்துல இறக்கி விட்டு காணாமாக்குறாங்க. ரஜினிகாந்த் ஒரு நூல்ல தப்பிச்சு ஓடி போயிட்டாரு. இப்ப சிக்கி சீரழிகிறது நம்ம ஐயா Vijay தான். அப்ப இந்த இந்த கூட்டணி இருக்குல்ல, இது ஒரு அரசியலை சொல்லுது. என்ன அரசியல்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆளும் பேருமா சேர்ந்து ஓட்ட பிரிப்போம். நீங்க ஒரு கட்சியினுடைய செயல் திட்டம் என்னவா இருக்கணும்? நீங்க பார்லிமெண்ட் எலெக்ஷனாலும் பரவாயில்ல, சட்டமன்ற எலெக்ஷனாலும் பரவாயில்ல, என் வலிமையை நான் காட்டுவேன் நின்றுக்கணும். ஆனா இவங்க என்ன பண்றாங்க, பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல நான் பேச மாட்டேன், நான் நிக்க மாட்டேன், ஆனா சட்டமன்ற எலெக்ஷன்ல வந்து நிப்பேன் அப்படின்னா ஒரு கட்சி சட்டமன்றத்துல மாத்திரம் உட்கார்ந்துருக்கா கட்சி நடத்துறோமா இல்லையா? பார்லிமெண்ட்ல நம்முடைய குரலை பேசுறதுக்கு சட்டத்தை நம்ம வந்து நிக்க வேணாமா இல்லையா? அப்ப அதெல்லாம் நான் நிக்கலைன்னா இதுக்குள்ள இருக்கிற அரசியல் என்ன? தெளிவா இந்த அரசியல் பிஜேபிக்கு சப்போர்ட் பண்ணி ஓட்ட பிரிக்கிறதுக்கான ஒரு துருப்பு சீட்டு தான் Vijay. இதுதான் அதுல இருக்கிற அரசியல்.
ஓகே, சோ பிஜேபி வந்து Vijay யை வளர விட்டு வேடிக்கை பாக்குறாங்க. அப்படி வேடிக்கை பாக்குறதுக்கு பின்னாலேயும் ஒரு அரசியல் இது இருக்கு அப்படின்னு சொல்றீங்க.
இல்ல, பிஜேபி வந்து வளர விட்டு வேடிக்கை பார்க்கல, வளர்த்து விட்டு வேடிக்கை பார்க்குது.
அதனால
அது உள்ள நின்னு ஊத்தி தண்ணிய ஊத்தி வளர்க்கறதே அவன் தான். அவன் தான் வந்து எழுதி கொடுக்குறான், அவன் தான் மேடை அமைக்கிறான், அவன் தான் யாருகிட்ட எப்படி பேசணும்னு சொல்றான். பயங்கரமான கிரிட்டிக்கலா அந்த வேலையை பாக்குறானுங்க பிஜேபி காரங்க.
மோடிக்கும் Vijayக்கும் ஒரு ஒற்றுமை பாத்தீங்களா? ரெண்டு பேரும் இது வரைக்கும் அரசியல் களத்துல வந்து ஒரு பிரஸ் மீட் கூட கொடுக்கல. இன்ஃபேக்ட் இன்னைக்கு வந்து கொடியை ரிலீஸ் பண்ணியிருக்கிறாரு. நியாயமா பார்த்தா ஒரு பிரஸ் மீட் ஆர்கனைஸ் பண்ணிருக்கணும், பிரஸ்ல கேள்விகள்லாம் கேட்பாங்க, அதுக்கு பதில் சொல்லியிருக்கணும். ஏன் பிரஸ் மீட் கொடுக்கறத அவாய்ட் பண்றாரு? வெறும் ட்விட்டர்ல மட்டும் இந்த மாதிரி அரசியல் பண்றாரு, அறிக்கைகள் மட்டும் ட்விட்டர்ல வருது. என்ன தயக்கம்னு நினைக்கிறீங்க Vijayக்கு பிரஸ் மீட்?
நீங்க நீங்க அறிக்கை நான் வெளியிடணும்னா எனக்கு டைம் இல்லைங்க தோழர் ஷர்மிளா, நீங்க எழுதி கொடுத்துறீங்களான்னா நீங்க எழுதி கொடுத்துருவீங்க, நான் அதை வெளியிட்டு போயிடுவேன், புரியுதுங்களா? ஆனா இங்க அப்படி இல்லை, பிரஸ் மீட்ல முத நாளே கட்சியை முடிச்சு விட்டுருவாங்க. அதனால பிரஸ் மீட் எல்லாம் அவ்வளவு ஈஸி கிடையாது சந்திக்கிறது. அவங்க கேட்கிற கேள்வி சமகால அரசியல், மாநில சுயாட்சி, உன் கட்சிக்கு என்ன தனி பெருமான் பெரும் பெருமை இருக்கு, உன் கட்சிக்கு என்ன கொள்கை இருக்குன்றாங்கல்ல. நீங்க சமூக நீதி திமுக பேசுது, எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்று விசிகாவும் பேசுது, கம்யூனிஸ்டுகளும் பேசுறாங்க. ஏன்னா இவங்க இடதுசாரி கட்சிகள். இப்படி ஒரு ஒரு கட்சிக்கும் ஒரு ஒரு அஜெண்டாவோட அவங்க பேசிட்டு இருக்கிறாங்க. நீ என்ன அஜெண்டால இருக்கேன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. அப்படி கேட்டா என்ன ஆயிரும் தெரியுமா? ரஜினிகாந்த் சொன்னார் பாருங்க, கிருன்னு தலை சுத்திருச்சுன்னு. இவர் மயக்கமே போட்டுருவாரு. ஏன்னா இவர் எழுதி கொடுத்த ஸ்கிரிப்டை படிச்சே படிச்ச ஒரு பாவத்தை நம்ம அதை குறை சொல்லல, ஒரு நடிகருக்கு ஸ்கிரிப்டை படிச்சுதான் போவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா அரசியலா நின்று பதில் சொல்றதுக்கு அறிவு வேண்டும், இந்த அரசியல் சார்ந்த புரிதல் வேண்டும், மக்கள் அரசியல் என்ன என்ற தெளிவு வேண்டும். யார் என்ன இப்ப பேசிட்டு இருக்கிறாங்க, கரண்ட்ல என்ன ஓடிட்டு இருக்கு, எவன் நல்லவன் கெட்டவன் அப்படின்ற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டி வரும்.
இப்படி பதில் சொன்னாருன்னு வச்சுக்கோங்க, கொடி ஏத்துன அன்னைக்கே முடிச்சு விட்டுருவாங்க கொடியை இறக்கி. அதனால அவர் யோசிச்சுப்பாரு, இந்த சோழி மட்டும் நம்ம வச்சுக்க கூடாது மாப்பிள்ள, போனோமா எலெக்ஷன் வரைக்கும் பேசாம இருந்தோமா, எலெக்ஷன் வந்துருச்சுன்னா கையை காலை காட்டி மக்களை சாதிச்சு ஒரு கிஸ் கொடுத்துட்டு ஒரு போட்டோ எடுத்து அல்லது ஒரு செல்ஃபி எடுத்துட்டு அப்படி போனோம்னா ஓட்டு விழுந்துரும் அப்படின்னு நம்புறாரு. ஞாபகம் வச்சுக்கோங்க, மக்களை சந்திக்க பயப்படுற எவனுமே தலைவனாக வளரவே முடியாது. ஏன்னா இது இந்தியா, இந்தியாவிலையும் குறிப்பா இது தமிழ்நாடு. அறிவே இல்லாத ஒருவன் இந்த தலைமையை இருக்கிற சூழல் இங்க வரவே வராது. நான் சிம்பிளா ஒன்னே ஒண்ணு சொல்றேங்க, ஸ்டாலின் அவர்களை குறித்து அவர்கள் பதவி ஏற்கிறதுக்கு முன்னாடி ஆயிரம் விமர்சனம் இருந்துச்சு. எனக்கே அவர் என்ன பண்ணுவாருன்னு தெரியாம தான் நானும் அவரை பத்தி பேச மாட்டேன். ஆனா ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். தமிழ்நாட்டினுடைய வறுமை கோட்டு கீழே இருக்கிறவங்க ரெண்டு புள்ளி ரெண்டு சதவீதம். அவர் என்ன தெரியுமா இந்த சட்டமன்ற பட்ஜெட்ல அறிவிச்சாரு, தமிழ்நாட்டுல என்னென்ன நலத்திட்டங்கள் எல்லாம் நாம் கொடுக்கிறோமோ அந்த நலத்திட்டங்களை எல்லாம் ஒருங்கிணைத்து இந்த வறுமை கோட்டு கீழே இருக்கிற அந்த குடும்பங்களுக்கு எல்லாவற்றையும் கொடுக்கணும். அப்ப ரேஷன், தனி வீடு, ஆயிரம் ரூபாய், பஸ் டிக்கெட்டு, அவங்களுக்கு நிலம், அவங்களுக்கு பட்டா, இது எல்லாத்தையும் கொடுப்போம். வீட்டுல இருந்து எல்லாம் கொடுப்போம், வீடு. அப்ப இதெல்லாம் கொடுத்தா அவன் சமமா வந்துருவான் அப்படின்னு பார்க்கிற பார்வை இருக்குல்ல, இதுக்கு மூளை வேணும். அதைத்தான் நானும் சொல்றேன்.
சரி, Vijay வந்து திரைப்படம் மாதிரி நினைச்சிட்டாருன்னு நினைக்கிறேன்.
ஆமா,
ட்ரெய்லர் வெளியிட்டு பரபரப்பை ஏற்படுத்துவாங்கல்ல, ஒரு பெரிய படம் ரிலீஸ்க்கு முன்னால ஒரு ட்ரெய்லர் வரா மாதிரி இன்னைக்கு இந்த கொடியேற்று விழா வந்திருக்கு. ஆனா சில நேரங்கள்ல ட்ரெய்லர் எந்த அளவுக்கு பரபரப்பா இருக்கோ அந்த அளவுக்கு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி மெயின் பிக்சர் அட்டர் ஃபிளாப் ஆயிடும் அப்படிங்கிற சங்கதியெல்லாம் நம்ம பார்த்திருக்கோம். சோ இந்த படம் ஹிட் ஆகுதா ஃபிளாப் ஆகுதா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். பல கருத்துக்களை எங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. சேர்ந்தமைக்கு நன்றி தோழர். Thank you very much.
மகிழ்ச்சி தொடர்.